சும்மாவா வெள்ளித்தட்டில் சாப்பிட சொன்னாங்க? மருத்துவம் கொட்டி கிடக்கே, விஷயத்தை பார்த்தால் வியப்புதான். அந்த காலத்தில் எல்லாம் வெள்ளி மற்றும் தங்கத்தட்டில் சாப்பிடுவார்கள் என்று பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாம் சும்மா இல்லைங்க, அதில் ஒளிந்திருக்கும் மருத்துவம் தெரிந்தால் அசந்துடுவீங்க. நம் முன்னோர்கள் வெள்ளித்தட்டில் சாப்பிட்டதற்கும் குழந்தைகளுக்கு முதன் முதலாக வெள்ளிக்கரண்டியில் தான் சாதம் ஊட்டியதற்கும் ஒரு அறிவியல் காரணம் இருந்திருக்கிறது. இன்று மறந்து போன அந்த பழக்கத்திற்கு எத்தனை நன்மைகள் இருக்கின்றன தெரியுமா? வெள்ளியின் மேற்பரப்பே ஒரு இயற்கை பாதுகாப்பு கவசம் போல செயல்படுகிறது. அதில் இருக்கும் தனிப்பட்ட ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் காரணமாக பாக்டீரியா, வைரஸ் போன்றவை அதிகம் வளர முடியாது. அதனால் உணவு பாதுகாப்பாக இருக்கும். அதே சமயம் நம் உடலுக்குள் செல்வதற்கு சில கிருமிகள் அழிந்து விடுகின்றன. இதனால் உணவில் பரவும் நோய்கள் குறையும். வெள்ளியில் சாப்பிட்டால் சுவையிலும் ஒரு வித்தியாசம் இருக்கும். பலர் உணவின் சுவை, நறுமணம் கூட அதிகரிக்கிறது என்று நம்புகிறார்கள். உணவில் உள்ள சில சேர்மங்களுடன் வெள்ளி தொடர்பு கொள்வதாலேயே அந்த மாற்றம் வரும். மேலும் அது உடலின் செல்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. உடலில் சோர்ந்து போன செல்களையும் மீண்டும் செயல்பட வைக்கும் திறன் வெள்ளிக்கு உண்டு. இது மட்டுமல்லாமல் வெள்ளி பாத்திரங்களுக்கு கலாச்சார முக்கியத்துவமும் நிறைய உள்ளது. திருமணம் முதல் சிறப்பு நிகழ்வுகள் வரை வெள்ளித்தட்டில் விருந்து கொடுப்பது மரியாதையின் அடையாளமாக கருதப்பட்டது. தலைமுறை தலைமுறையாக பரம்பரை சொத்து போலவும் வெள்ளி பாத்திரங்களை வைத்திருப்பது வழக்கமாக இருந்தது. உணவு தரம் குறையாமல் இருக்க வெள்ளி பாத்திரம் உதவுகிறது. மற்ற உலோகங்களைப் போல அமிலம் அல்லது கார உணவுகளுடன் வெள்ளி எளிதில் வினை புரியாது. அதனால் உணவின் இயல்பான சுவையும் தரமும் பாதுகாக்கப்படும். கூடுதலாக வெள்ளி வெப்பத்தை நன்றாக தக்க வைத்துக் கொள்ளும். அதனால் சூடான உணவுகள் விரைவில் குளிராமல் சாப்பிடுபவர்களுக்கு வசதியாக இருக்கும். வெள்ளியில் சாப்பிடுவோருக்கு ஆயுள் நீடிக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. குழந்தைகளுக்கு வெள்ளித்தட்டில் உணவு கொடுத்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என்பது அனுபவத்தில் தெரிந்த உண்மை. மேலும் உடலில் ஏற்பட்ட காயங்கள் விரைவாக ஆறுவதற்கும் வெள்ளியின் சிறப்பு பங்குண்டு. நச்சுத்தன்மை இல்லாததால் பாதுகாப்பாகவும் இருக்கும். முன்னோர் காலத்தில் பாலை கெட்டு போகாமல் காக்க வெள்ளி நாணயம் போட்டு வைத்தார்கள். அதனால் பாக்டீரியா அழிந்து பால் நீண்ட நேரம் சுத்தமாக இருக்கும். இன்றைய காலத்தில் பிளாஸ்டிக் பாத்திரங்கள் நச்சு துகள்களை வெளிப்படுத்தி உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் நிலையில் வெள்ளி பாத்திரங்கள் அப்படிப்பட்ட ஆபத்தை ஏற்படுத்தாது. இதனால் நம் உடலுக்கு எந்த தீங்கும் வராது. வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்தினால் உடல் ஆரோக்கியத்திற்கும் வீட்டின் பாரம்பரியத்திற்கும் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அவற்றை சுத்தமாக பராமரித்து மெருகூட்டி கொண்டால் தலைமுறைகள் முழுவதும் பயன்படுத்தலாம். அதனால் நமக்கு வாய்ப்பிருக்கும் போது வெள்ளியில் சாப்பிடுவதை வழக்கமாக்கிக் கொள்வது நம் உடலுக்கும் மனதிற்கும் ஆரோக்கியமான பரிசு என்பதில் சந்தேகமே இல்லை.